நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நலந்தானா நிகழ்ச்சியில் இன்றைய நாளில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. நலந்தானா நிகழ்ச்சி மருத்துவத்துறை சார்ந்த பல்வேறுபட்ட தகவல்களை வாரந்தோறும் மக்களிடம் கொண்டு வருகிறது. இன்றும் ஒரு முக்கியமான விடயப்பரப்பை இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியூடாக நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த இருக்கிறோம், விழிப்புணர்வை ஊட்ட இருக்கிறோம். இலங்கையை பொறுத்தவரையிலே வந்து மலேரியா அற்ற நாடாக இலங்கை பிரகடனப்படுத்தப்பட்டது. முற்றுமுழுதாக மலேரியா நோயை ஒழித்த ஒரு நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது உலக சுகாதார ஸ்தாபனத்தினால். ஒரு காலப்பகுதியிலே வந்து அதிகளவான பாதிப்பையும் இறப்புகளையும் ஏற்படுத்தியிருந்தது இலங்கையில். ஆனால் தொடர்ச்சியாக இலங்கையினுடைய சுகாதார கட்டமைப்பின் மூலம் ஒவ்வொருவருடைய அர்ப்பணிப்பான செயற்பாடுகளின் மூலம் இந்த மலேரியா நோயை முற்றுமுழுதாக ஒழித்திருந்தது. ஆனால் இப்போதைய காலப்பகுதியில் மீண்டும் மலேரியா நோய் பற்றி பேசுபொருள் ஆரம்பித்திருக்கிறது. மீண்டும் இலங்கையிலே தொற்று ஏற்பட்டிருப்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயங்கள் சார்பிலே மலேரியா நோய் தொடர்பாகவும் அதற்காக எவ்வாறு நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இப்போது ஏன் அந்த மலேரியா நோய் மீண்டும் பரவ ஆரம்பித்திருக்கிறது, எப்படி அது பரவுகிறது, அதற்கான வருமுன் காக்கும் செயற்பாடுகளாக இருக்கலாம் சரி, நோயாளர்களை இனம் கண்டுவிட்டால் அவர்களை பாதுகாத்துக் கொள்ற விடயமாக இருந்தாலும் சரி, இவ்வாறுபட்ட பலவாறான விடயங்களைத்தான் இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியிலே உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கிறோம். இந்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக எமது கலையகம் வருகை தந்திருக்கிறார் யாழ் மாவட்ட சுகாதார சபைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் உங்களை அழைத்திருப்பதன் மகிழ்ச்சி. இந்த தகவல் இல்லாவிட்டால் நீங்கள் வெளிப்படுத்த இருக்கின்ற இந்த விடயம் என்பது மக்களுக்கு தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. பொதுவாக இலங்கையை பொறுத்தவரையிலே மலேரியாவை ஒழித்து வெற்றி கண்ட நாடு என்கின்ற ஒரு நாமம் எங்களுடைய நாட்டுக்கு இருந்தது. ஆனால் இப்போது மலேரியா நோய் மீண்டும் பரவ ஆரம்பித்திருப்பதான தகவல்கள் சற்று வருத்தம் அளிப்பதாக இருக்கிறது. அந்த விடயங்களை நாங்கள் பேசுவதற்கு முதலிலே மலேரியாவினுடைய வரலாறு பற்றி ஆரம்பத்திலே அதை பற்றி பார்த்துவிட்டு இலங்கையில் அது எப்படி இருந்தது என்பதை பார்த்துவிட்டு என்னைய விடயங்களை பேசலாம்.
ஆம், இலங்கையிலே மலேரியா நோய் என்பது மிக பாரிய ஒரு பொது சுகாதார பிரச்சனையாக நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் நாற்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் இந்த நோயின் பரம்பலானது மிக தீவிரமாக இலங்கையிலே இருந்தது.
ம்
அதன் பாதிப்புகளும் மிக தீவிரமாக இருந்தது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மட்டும் இலங்கையிலே எண்பது லட்சம் பேர் மலேரியா நோயினாலே பாதிக்கப்பட்டிருந்தார்கள்.
ம்
அந்த வருடத்திலே முதல் ஏழு மாதங்களிலே எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் உயிரிழந்திருந்தார்கள்.
ம் ம்
அந்த காலப்பகுதியிலே குறிப்பாக இலங்கையின் உலர் வலய பிரதேசங்கள், அதாவது உலர் வலய மாவட்டங்களிலே இந்த நோயின் தாக்கம் மிக தீவிரமாக இருந்தது.
ம்
அதற்கு பின்னர் இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் இலங்கையிலே சுகாதாரத்துறையால் எடுக்கப்பட்டு வந்தது. அதிலே ஒரு திருப்பு முனையாக எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிடி டிடிடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நுளம்பு கொல்லி மருந்து இலங்கையிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. வீடுகளுக்கு அந்த நுளம்பு கொல்லி மருந்து தெளிக்கப்பட்டது இந்த பிரதேசங்களிலே. அதற்கு பின்னர் படிப்படியாக இந்த மலேரியா நோயின் தாக்கம் குறைய தொடங்கியது.
அந்த மருந்து இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டதா இல்லாவிட்டால் வெளிநாட்டில்?
வெளிநாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டு இலங்கையிலே அறிமுகப்படுத்த நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது.
ம்
பின்னர் இப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளிலே இந்த நோயின் தாக்கம் படிப்படியாக குறைய ஆரம்பித்தது. இந்த அதுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை கிட்டத்தட்ட மலேரியாவை ஒழிக்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்தது. அந்த ஆண்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டிலே பதினேழு நோயாளர்கள் மட்டுமே இலங்கையிலே இனம் காணப்பட்டிருந்தார்கள். அதிலும் ஏழு பேர் மட்டும்தான் உள்ளூரிலே தொற்றுக்குள்ளானவர்கள், பத்து பேர் மாலைதீவிலிருந்து வருகை தந்தவர்கள். எனவே கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டிலே நாங்கள் மலேரியாவை இலங்கையிலிருந்து ஒழித்த ஒரு நிலைமைக்கு வந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அடுத்த வருடங்களிலே என்ன நடந்தது என்றால், மலேரியாவை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே பூர்ணமாக கொண்டு வந்து விட்டோம் என்ற அடிப்படையிலே இந்த நுளம்பு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள், மலேரியா கட்டுப்பாடு நடவடிக்கைகள் தளர்த்தப்பட்டன.
அலட்சியம். ம் ம் ம்
ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன நடந்தது என்றால், அதற்கு பின்னர் நோயாளர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரிக்க ஆரம்பித்தது.
அதிகரித்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே ஏறத்தாழ அந்த ஒரு வருடத்தில் மட்டும் ஐந்து லட்சம் நோயாளர்கள் மீண்டும் இனங்காணப்பட்டிருந்தார்கள். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலே எழுபதாம் ஆண்டு கால பகுதிகள் எண்பதாம் ஆண்டு கால பகுதிகளிலே மீண்டும் இந்த மலேரியா நோயின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கினது. அதுக்கு பின்னர் இன்னொரு திருப்பு முனையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மலத்தியன் என்று சொல்லப்படுகின்ற இன்னொரு என்ற அந்த டிடிடி என்று நாங்கள் பாவித்து வந்த அந்த நுளம்பு கொல்லி மருந்துக்கு நுளம்புகள் இசைவாக்கம் அடைந்து விட்டன.
ம் ம்
எனவே அது அந்த மருந்தினால் பெருசாக செயல்படவில்லை. எனவே மெலத்தியோன் என்ற அந்த நுளம்பு கொல்லி மருந்து புதிதாக
அது அது பின்பு எறும்புகளுக்கெல்லாம் வீட்டிலே பயன்படுத்தினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த புதிதாக அந்த மருந்து அறிமுகப்படுத்தப்பட்டது.
ம்
அதற்கு பின்னர் இந்த நுளம்பு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் மிக தீவிரப்படுத்தப்பட்டன. உண்மையிலே இந்த அந்த காலப்பகுதியிலே எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, எங்களுடைய உலர்வலய பிரதேசங்கள் இலங்கையிலே, அதிலும் குறிப்பாக வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுடைய வன்னி பிரதேசம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் எல்லாம், வவுனியா, மன்னார் மாவட்டங்களில் எல்லாம் மிக தீவிரமாக இந்த மலேரியா பரம்பல் இருந்தது.
ம் மன்னார்.
இதில் இந்த மலேரியாவிலே நான்கு வகை இருக்கின்றது. பிளாஸ்மோடியம் அந்த ஒட்டுண்ணியிலே Plasmodium vivax, Plasmodium falciparum, Plasmodium ovale, Plasmodium மலேரியான்னு சொல்லி நான்கு வகை. அதில் இலங்கையிலே இரண்டு வகைகள் இருக்கின்றன, பிளாஸ்மோடியம் வைவேக்ஸ், பிளாஸ்மோடியம் ஃபல்சிபாரம். இதில் பிளாஸ்மோடியம் வைவேக்ஸ் என்பது ஒரு சாதாரணமாக மலேரியா காய்ச்சல் வந்து பொதுவாக மாறிவிடும், அதனால் இறப்புகள் ஏற்படுவது குறைவு.
ஆனால் பிளாஸ்மோடியம் பல்சிபாரம் என்பது ஒரு மிக தீவிரமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. மூளை மலேரியா, செரிப்ரல் மலேரியா, அந்த காலத்திலே சொல்வார்கள் மூளை மலேரியா என்று, செரிப்ரல் மலேரியாவை ஏற்படுத்தி இறப்புகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த பிளாஸ்மோடியம் பல்சிபாரம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காலப்பகுதி வரை வவுனியா மாவட்ட வைத்தியசாலையிலே நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த காலப்பகுதியிலே நான் ஏராளமான நோயாளர்களை, மலேரியா நோயாளர்களை பார்த்திருக்கின்றேன். அதிலே இந்த பிளாஸ்மோடியம் பல்சிபாரம் மூலம் வந்து மூளை மலேரியா, செரிப்ரல் மலேரியா வந்த பலரை நான் பார்த்திருக்கின்றேன். பல இறப்புகளையும் நான் அவதானித்திருக்கின்றேன். அதற்கு பின்னர் இலங்கையிலே நாங்கள் இந்த முதலிலே ஆரம்பத்திலே காவி கட்டுப்பாடு அல்லது நுளம்புகளை கட்டுப்படுத்துவதிலே தான் நான் குறிப்பிட்டது போன்ற டிடிடி மலத்தியான் இந்த மருந்துகளை நாங்கள் பாவித்து வந்தோம். அதுக்கு பின்னர் உலக சுகாதார உலகளாவிய ரீதியிலே உலக சுகாதார ஸ்தாபனத்தின் ஒரு அவர்களுடைய ஒரு அனுசரணையோடு இந்த காவி கட்டுப்பாடு, நுளம்பு கட்டுப்பாட்டிலிருந்து பாரசைட் கண்ட்ரோல் என்று சொன்ன ஒரு எங்களுடைய அணுகுமுறையை, ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் மாற்றினோம். அதாவது முதலில் நாங்கள் இந்த நுள மலேரியா நோயை பரப்புகின்ற இந்த நுளம்புகளை கட்டுப்படுத்துவதிலே தான் நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தி வந்தோம். அதுக்கு பின்னர் அந்த உண்மையிலே அந்த நுளம்புகளை கட்டுப்படுத்துவது என்பது குறிப்பாக இந்த உலர் வலய பிரதேசங்களிலே இந்த விவசாய வயல்கள், தோட்டப்புறங்கள் இப்படியான இந்த பிரதேசங்களில் உண்மையிலே அவற்றை நுளம்புகளை முழுமையாக கட்டுப்படுத்துவது என்பது மிக மிக ஒரு கடினமான விடயம்.
கடினம்.
எனவே அதிலிருந்து விடுபட்டு நாங்கள் ஒட்டுண்ணி கட்டுப்பாடு, பாரசைட் கண்ட்ரோல் என்ற ஒரு விடயத்துக்கு சென்றோம். அதாவது இந்த மலேரியாவை ஏற்படுத்துகின்ற ஒட்டுண்ணி பிளாஸ்மோடியம், அதனை நாங்கள் அழிப்பதன் மூலம் நாங்கள் இந்த நோயை கட்டுப்பாடுகளை கொண்டு வரும் என்ற ஒரு புதிய அணுகுமுறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுக்கு என்ன செய்தோம் என்றால், இந்த வைத்தியசாலைகளுக்கு காய்ச்சலோடு வருபவர்கள் அனைவருக்கும் மலேரியாவுக்குரிய குருதி பரிசோதனை செய்யப்பட்டது. மலேரியாவுக்கான குருதி பரிசோதனைக்கு மேலே நாளத்திலே குருதி எடுக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு விரலிலே குத்தி நாங்கள் பிளட் ஃபில்ம் என்று சொல்வோம். அந்த பிளட் ஃபில்மை செய்து காய்ச்சல் என்று வருகின்ற அனைவருக்கும் கட்டாயமாக குருதி பரிசோதனை செய்யப்பட்டது, மலேரியாவுக்கான பரிசோதனை. அதன் மூலம் மலேரியா என்று இனங்காணப்பட்ட அல்லது பிளாஸ்மோடியம் இனங்காணப்பட்ட அனைவருக்கும் அந்த மலேரியாவுக்குரிய சிகிச்சை உடனடியாகவே வழங்கப்பட்டது. இதன் மூலம் சமூகத்திலே இந்த மலேரியா ஒட்டுண்ணி இருப்பவர்கள் இரண்டு அனைவரையும் நாங்கள் இனம் கண்டு உடனுக்குடனே நாங்கள் சிகிச்சையை வழங்கி கொண்டிருந்தோம். இதன் மூலம் படிப்படியாக இந்த மலேரியா ஒட்டுண்ணி இருப்பவர்களின் தொகை படிப்படியாக குறைந்து வந்து ஒரு கட்டத்திலே எங்களுக்கு அதை பூரணமாக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. அதன் மூலம்தான் இந்த நோய் வந்து படிப்படியாக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இலங்கையிலே உள்ளூரிலே பரவுகின்ற மலேரியா பூரணமாக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. அதாவது இலங்கையிலே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் கடைசி உள்ளூரிலே பரவுகின்ற நோயாளி கண்டுபிடிக்கப்பட்டார்.
நோயாளி.
மலேரியா நோயினால் இறப்பு கடைசியாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே தான் இலங்கையிலே ஏற்பட்டது.
ம்
அதற்கு பின்னர் இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் இதை தக்க வைத்துக் கொண்டால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மலேரியா கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உலக சுகாதார ஸ்தாபனத்தினாலே எங்களுக்கு இந்த மலேரியாவை முற்றாக ஒழிக்கப்பட்ட நாடான்ற ஒரு சான்றிதழ் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிடைத்தது.
சரி, நீங்கள் குறிப்பிட்டது போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பது காலப்பகுதியிலே இது அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி இரண்டாயிரத்து பதினாறிலே அது முற்றுமுழுதாக இல்லாது ஒழிக்கப்பட்ட நாடகன் நாடு என்கின்ற ஒரு சான்றிதழ் வழங்கப்பட்டு மீண்டும் இப்போது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அதை பற்றிய பேசுபொருள் ஆரம்பித்தது. குறிப்பாக ஒரு நூற்றாண்டு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பகுதியிலே ஐந்து ஆண்டுகளை விட்டால் தொன்னூற்றி ஐந்து ஆண்டுகள். அவை தொன்னூற்றி ஐந்து ஆண்டுகளில் எண்பத்தைந்து ஆண்டுகள் வந்து அது ஒழிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் இப்போது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அது மீள பரவ ஆரம்பித்திருப்பதான தகவல்களை நாங்கள் அறிகிறோம். என்ன காரணம் அது மீண்டும் இப்போது ஆக்கிரமித்திருப்பது?
ஆம், உண்மையிலே தற்போது பரவுகின்ற மலேரியா என்பது உள்ளூரிலே பரவுகின்ற மலேரியா இல்லை. உண்மையிலே எங்களுடைய நாட்டிலே இலங்கையிலே இந்த மலேரியா நோயை நாங்கள் முற்றாக ஒழித்தாலும் உலகத்திலே பல பிரதேசங்களிலே பல நாடுகளிலே இன்றைக்கும் இந்த மலேரியா தீவிர பரம்பல் காணப்படுகின்றது. குறிப்பாக தெற்காசியா, தெற்கிழக்காசியா, ஆப்பிரிக்க நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகளிலே மலேரியா நோயின் பரம்பல் இன்னமும் தீவிரமாக இருக்கின்றது. குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளிலே இந்த பிளாஸ்மோடியம் ஃபல்சிபாரம் அதன் தாக்கம் இன்னமும் மிக தீவிரமாக இருக்கின்றது. குறிப்பாக நைஜீரியா, கானா, கொங்கோ, சிரோலியோன் போன்ற நாடுகளிலே மிக தீவிரமாக இன்றைக்கும் அந்த ஃபல்சிபாரம் இருக்கின்றது. எங்களுடைய அண்டை நாடுகளான இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள் இந்த நாடுகளிலும் இன்னமும் மலேரியா பரம்பல் இருக்கின்றது. எனவே இந்த நாடுகளுக்கு சென்று அங்கே சிறிது காலம் தங்கியிருந்து விட்டு இங்கே மீள திரும்பி வரும்போது சிலர் அவர்களுக்கு அங்கே இந்த மலேரியா தொற்று ஏற்பட்டு இங்கே அவர்கள் வருகின்ற போது பலர் இங்கே மலேரியா நோயோடு இனங்காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டுமில்லை, இலங்கை முழுவதிலும் நாங்கள் இதை அவதானிக்க இதை நாங்கள் சொல்லுவோம் இம்போர்ட்டட் கேசஸ் என்று, அதாவது இறக்குமதி செய்யப்பட்ட நோயாளர்கள்.
முழுவதும் ம்
அதாவது உள்ளூரிலே தொற்று பரம்பல் ஏற்படுவதில்லை, ஆனால் அவர்கள் வெளியில் நாட்டுக்கு சென்று அங்கே தங்கிட்டு இங்கே வரும்போது தொற்றுக்குள்ளாகி அதே போல இங்கே வருகின்றார்கள்.
தொற்று இல்லை. கோவிட் எப்படி பரவியது அதுபோல
யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்து பார்த்தால் கடந்த ஐந்து வருடங்களை எடுத்து பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டு நோயாளர்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏழு நோயாளர்களும், இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறு நோயாளர்களும், இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நோயாளியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டு நோயாளர்களும் காணப்படுகின்றார்கள்.
இவர்கள் எல்லாம் வெளிநாடு சென்று வந்தவர்கள்.
இந்த இவர்கள் பெரும்பாலானவர்கள் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று வந்தவர்கள். கடந்த இரண்டு வாரத்துக்கு முன்னர் யாழ்ப்பாண மாவட்டத்திலே இரண்டு பேர் இனங்காணப்பட்டிருந்தார்கள் இந்த மலேரியா நோயுடன். அவர்கள் இருவரும் இந்த ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்றவர்கள் வந்தவர்கள். ஏன் எங்களுடைய மக்கள் இந்த ஆப்பிரிக்க நாடுகளுக்கு, குறிப்பாக இளைய சமுதாயத்தினர் சென்று வருகின்றார்கள் என்றால், அவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு அல்லது கனடாவுக்கு
ம் செல்லுவதற்கான
சட்டவிரோதமாக செல்வதற்கு சில முகவர்கள் மூலம் அவர்கள் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு முதலில் அழைத்து செல்லப்படுகின்றார்கள்.
ம் ம்
அங்கே அவர்கள் ஒரு மூன்று முதல் ஆறு மாத கால பகுதியில் அங்கே தங்க வைக்கப்படுகின்றார்கள். பின்னர் அங்கிருந்து சட்டவிரோதமான வழிகளிலே இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு அல்ல கனடாவுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள். ஆனால் பலர் ஆனால் அங்கால் செல்ல முடியாது, இங்கே திரும்பி வருகின்றார்கள்.
ம் ம்
இப்படி இந்த நான் இங்கே குறிப்பிட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் அப்படிப்பட்டவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இதிலே அவர்கள் அங்கே பலர் நாங்கள் விசாரித்த போது அவர்கள் சொன்ன விடயம், அவர்கள் அங்கே தங்கியிருந்த கால பகுதியிலும் அவர்களுக்கு அங்கே மலேரியா வந்து நோய் வந்து அவர்கள் அங்கே சிகிச்சை பெற்றிருக்கின்றார்கள்.
காய்ச்சல்
பலர் இங்கே வருகை தந்த பின்னர் இங்கே அவர்களுக்கு இந்த நோய் ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்று சிலர் நோய் ஏற்பட்டிருக்கின்றது, அல்லது சிலர் நோய் ஏற்பட முன்னரே எங்களை சந்தித்து அதற்குரிய சிகிச்சைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம் சரி. மலேரியா நோய் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம் இன்றைய நலந்தானா நிகழ்ச்சிகளை. விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்போம்.
நலந்தானா.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை வரவேற்கலாம். இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியிலே மலேரியா நோயினுடைய பரவல், அதனை கட்டுப்படுத்துகின்ற விடயம் தொடர்பிலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாண மாவட்ட யாழ் மாவட்ட சுகாதார வைத்திய பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் அவர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். இடைவெளிக்கு முன்பு டாக்டர் நாங்கள் பார்த்த விடயம் இலங்கையினுடைய மலேரியா வரலாறு, இப்போது அதனுடைய மீள் தாக்கத்திற்கான காரணங்கள் என்ற ஒரு விடயத்தை பார்த்தோம். இதை எப்படி நாங்கள் மீண்டும் கட்டுப்படுத்த முடியும்? ஒரு காலப்பகுதியிலே கோவிட் நோயினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்போது வெளிநாட்டுகளுக்கு சென்று வருபவரை விமான நிலையத்தில் கூட பரிசோதனை செய்து அவர்களுக்கு நாட்டிற்குள்ளே வர முடியுமா, சிகிச்சைகளுக்கு பின்பு நாட்டிற்குள்ளே அனுமதிக்க முடியுமா என்ற ஒரு திட்டம் எல்லாம் இருந்தது. நீங்கள் சொல்கின்ற தரவுகளை பார்க்கும்போது அதிகமானவர்கள் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களால் தான் இந்த நோய் மீண்டும் பரவ ஆரம்பித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கான கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னவாக இருக்கிறது? சுகாதாரத்துறை சார்ந்து எவ்வாறு அது அறிவுறுத்தப்படுகிறது?
ஆம், இந்த இப்படிப்பட்ட இந்த மலேரியா பரம்பல் இருக்கின்ற நாடுகளுக்கு செல்பவர்களுக்கு இந்த மலேரியா தடுப்பு மருந்து என்று இருக்கின்றது. அந்த மருந்துகளை அவர்கள் பாவிப்பதன் மூலம் அவர்கள் அங்கே தங்கியிருக்கின்ற காலப்பகுதியிலே அந்த மலேரியா ஒட்டுண்ணி உள்ள நுளம்புகள் அவர்களுக்கு கடித்தாலும் அவர்கள் தங்களை மலேரியாவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகள் இருக்கின்றன. எனவே இதற்கான இந்த தடுப்பு மருந்துகள், குளோரோகுயின் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தடுப்பு மருந்து இருக்கின்றது, அதை நாங்கள் பாவிக்கின்றோம். அவர்கள் இந்த நாடுகளுக்கு, இந்த மலேரியா பரம்பல் அதிகமாக உள்ள தெற்காசிய அல்ல தென்கிழக்காசிய, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு சென்ற முதல் அவர்கள் எங்களுடைய மலேரியா தடுப்பு பணிமனை எங்களுடைய சுகாதார கிராமத்திலே, பண்ணையிலே சுகாதார கிராமத்திலே இருக்கின்றது. அல்லது எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே பதினான்கு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகள் இருக்கின்றன. இந்த இவற்றிலே போய் அவர்கள் தாங்கள் இந்த மலேரியா உள்ள நாடுகளுக்கு நாங்கள் செல்ல போகின்றோம், எங்களுக்குரிய இந்த தடுப்பு மருந்தை தாருங்கள் என்று கேட்டால் அங்கே அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மருந்தை எவ்வாறு அவர்கள் பாவிப்பது? இந்த குளோரோகுயின் என்ற மருந்தை அவர்கள் வெளிநாடு செல்வதற்கு ஒரு வாரத்துக்கு முதல் பாவிக்க தொடங்கணும். இது வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு தடவை தான் இது போட வேண்டும். வார அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்வதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் அதை ஆரம்பிக்க வேண்டும். அங்கே அவர்கள் அந்த நாட்டிலே தங்கி இருக்கின்ற காலப்பகுதியிலே ஒரு வாரத்திற்கு ஒரு முறை அந்த மருந்தை உட்கொண்டு வரணும். பின்னர் அங்கிருந்து இங்கே திரும்பி வந்த பின்னர், எங்களுடைய நாட்டுக்கு வந்த பின்னர் நான்கு வாரங்களுக்கு அந்த மருந்தை உட்கொள்ள வேண்டும். அந்த மருந்தை ஒரே நாளிலே உட்கொள்ளும். உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் உட்கொள்வதாக இருந்தால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குளோரோக்வின் டேப்லெட் ரெண்டை எடுத்துக்கொண்டால் காணும். இந்த தடுப்பு மருந்து முறையை பாவித்து கொண்டால் அவர்களுக்கு இந்த மலேரியா வராமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். இது முதலாவது. இரண்டாவது, இந்த இப்படிப்பட்ட நாடுகளுக்கு சென்று வந்தவர்கள் அவர்கள் இங்கே திரும்பி வந்த பின்னர் தங்களுடைய குருதி பரிசோதனையை மேற்கொண்டு கொள்ளலாம். இங்கே எங்களுடைய அருகில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு சென்று இந்த மலேரியாவுக்கான குருதி பரிசோதனையை மேற்கொள்வதன் மூலம் அந்த அவர்களது உடம்பிலே அந்த மலேரியா ஒட்டுண்ணி இருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் இதிலே மலேரியா ஒட்டுண்ணி இருந்தாலும் சிலருக்கு நோய் அறிகுறிகள் இருக்காது. மலேரியா என்றால் பொதுவாக கடுமையான காய்ச்சல், தலைவலி, இப்படிப்பட்ட அறிகுறிகளெல்லாம் காய்ச்சல்.
சாதாரண சாதாரண
இந்த மலேரியா முந்தைய அந்த காலத்திலே நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டுகளிலே பார்த்த காய்ச்சல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த மலேரியா என்றால் நடுக்கத்துடன், சில்ஸ் அண்ட் ரைகர்ஸ் என்ற ஆங்கிலத்திலே சொல்வார்கள்.
நடுக்கத்துடன்
ஒரு குலைப்பான் நடுக்கத்துடன், கொலை நடுக்கத்துடன் வருகின்ற காய்ச்சல் அந்த அது டிப்பிக்கல் மலேரியான்னு சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படியான அந்த டிப்பிக்கல் மலேரியா இல்லை, ஏடிபிக்கல் என்று சொல்ற அசாதாரணமான சில நேரம் காய்ச்சல் இருக்காது, கடுமையான தலைவலி மட்டும் இருக்கும். அப்ப அப்படி சில நேரம் ஒரு வருடத்துக்கு அவர்களுக்கு அவர்களுடைய உடம்பிலே அந்த ஒட்டுண்ணிகள் இருக்கலாம். அப்ப அவர்கள் வந்து முதலாவது அவர்கள் குருதி தங்களுடைய குருதியை பரிசோதனை செய்து கொள்ளலாம். மற்றது அடுத்த ஒரு வருட கால பகுதிக்குள் அவர்களுக்கு காய்ச்சல், தலைவலி இப்படியான அறிகுறிகள் வந்தால் உடனடியாக சென்று அருகில் உள்ள வைத்தியசாலையிலே தங்களுடைய குருதியை பரிசோதனை செய்து கொள்ளலாம். அடுத்தது மூன்று வருடங்களுக்கு அவர்கள் இரத்த தானம் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். என்றால் இலங்கையிலே சில வருடங்களுக்கு முன்னர் இப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கு சென்று திரும்பிய ஒருவர் ரெண்டு வருடங்களுக்கு பின்னர் இரத்த தானம் செய்து அந்த இரத்தத்தை பெற்றுக்கொண்டவருக்கு மலேரியா நோய் ஏற்பட்டது. எனவே இலங்கையிலே தற்போது ஒரு கொள்கை ரீதியான முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட நாடுகளுக்கு சென்று வந்தவர்களிடம் மூன்று வருடங்களுக்கு குருதியை பெற்றுக் கொள்வதில்லை என்று இரத்த தானத்தை. இதிலே நாங்கள் மிக முக்கியமாக அவதானிக்க வேண்டிய விடயம் என்னென்றால், நாங்கள் சந்தித்த எங்களுடைய அனுபவம் என்னென்றால், இப்படிப்பட்ட இளைஞர்கள், இந்த குறிப்பாக இளைஞர்கள் இந்த நாடுகளிலே நின்றுட்டு வந்த பின்னர் வைத்தியசாலைகளுக்கு வரும்போது எங்களுடைய வைத்தியர்களிடம் அவர்கள் இந்த பயண விவரங்களை தெரிவிப்பதில்லை, அவர்கள் மறைக்கின்றார்கள்.
ம் ம்
காரணம், அவர்கள் மேலே சட்டவிரோதமாக அங்கே செல்வதனால் அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
விரோதமாக செல்வார்கள்,
தாங்கள் இந்த விவரங்களை தெரிவித்தால் வைத்தியரிடம் அந்த தகவல் வெளியிலே சென்று தங்களுக்கு ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
வெளியில் சென்று
உண்மையிலே நாங்கள் ஒன்றை நான் இதிலே தெளிவாக குறிப்பிட விரும்புகின்றேன், ஒரு உத்தரவாதத்தை தர விரும்புகின்றேன். இந்த தகவல்கள் சுகாதார திணைக்களத்துக்கு தரும்போது உண்மையிலே நாங்கள் அந்த அது ரகசியமாக பேணப்படும். நாங்கள் ஒருவருக்குமே அந்த தகவலை வழங்க மாட்டோம். எங்களுடைய நோக்கம் ரெண்டு தான். ஒன்று, முதலாவது அவருக்கு மலேரியா நோயிலிருந்து அவரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உண்மையிலே அவருக்கு உரிய நேரத்திலே மலேரியா என்று இனம் கண்டு அந்த சிகிச்சையை உரிய நேரத்திலே வழங்காவிட்டால் அது அவருக்கு உயிருக்கே ஆபத்தாக முடியும். அண்மையிலே நான் குறிப்பிட்ட இந்த ரெண்டு வாரத்துக்கு முதல் இனங்காணப்பட்ட ஒருவர் உண்மையிலே ஆரம்பத்திலே கடுமையான காய்ச்சல், தலைவலி, அவருக்கு செரிப்ரல் மலேரியா ஏற்பட்டிருந்தது. அந்த ஃபல்சிபாரம் மூளை மலேரியா ஏற்பட்டு அவர்கள் ஒரு அவர் ஒரு மயக்க நிலையிலே எங்களுடைய தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைகள் சென்று அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருந்தார். இங்கே அதி தீவிர சிகிச்சை பிரிவிலே ஐசியூவிலே மிக ஒரு இக்கட்டான ஒரு மிக ஆபத்தான உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையிலே இருந்து அவருக்கான ஒரு விசேட ஐவி ஆர்டிசினின் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மலேரியாவுக்குரிய மருந்து வழங்கப்பட்டுத்தான் படிப்படியாக அவரை நாங்கள் காப்பாற்றக்கூடிய இருந்து கிட்டத்தட்ட அவர் ஒரு மரணத்தின் விளிம்புக்கு சென்று தான் வந்திருந்தார்.
சிகிச்சை
எனவே இப்ப நாங்கள் கேட்பது என்னவென்றால், இப்படிப்பட்ட நாடுகளுக்கு சென்று வருகின்றவர்கள் தங்களுடைய அவர்களுக்கு காய்ச்சல் இல்லை தலைவலி இப்படிப்பட்ட அறிகுறிகள் ஏற்பட்டு வைத்தியரிடம் செல்லும் போது அவர்கள் தங்களுடைய பயண விவரங்களை, தாங்கள் இந்த நாட்டுக்கு சென்று வந்தோம் என்ற பயண விவரத்தை வைத்தியருக்கு சொல்லணும். அப்போதுதான் அவர்களுக்கு ஒரு
முழுமையான சிகிச்சை அளிக்க முடியும்.
இந்த மலேரியாவை பற்றி ஒரு சந்தேகம் வரலாம். ஏனென்றால் ஒரு நாளைக்கு ஒரு வெளிநோயாளர் பிரிவிலே ஐம்பது நோயாளர்கள் காய்ச்சலோடு வரும்போது அவர் ஒருவரையும் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது, நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீர்களா என்று.
ம் ம்
அப்ப அவர்கள் தாமாக முன்வந்து இதை சொன்னால் உண்மையிலேயே அந்த வைத்தியருக்கு ஒரு உடனடியாகவே அந்த மலேரியாவுக்குரிய பரிசோதனையை மேற்கொள்ளக்கூடிய அர்த்தம். இல்லை, முதலாவது நாங்கள் எங்களுடைய நோக்கம் முதலாவது அந்த அவருக்கு மலேரியாவிலே பாதிப்போ உயிராபத்தோ ஏற்படாமல் அவரை காப்பாற்றுவது எங்களுடைய முதலாவது நோக்கம்.
ம்
இரண்டாவது நோக்கம், அவர் மூலம் எங்களுக்கு உள்ளூரிலே இந்த மலேரியா நோய் மீள பரவக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது.
ம் ம்
ஏன்னா இலங்கையிலே எங்களுடைய பிரதேசங்களில் இந்த மலேரியாவை பரப்புகின்ற அனோபிலிஸ் நுளம்புகள் தாராளமாக இருக்கின்றன. அப்ப இப்படிப்பட்ட ஒருவர் இந்த ஒட்டுண்ணியோடு வெளிநாட்டிலிருந்து வந்து இருப்பாராக இருந்தால் அவரிலிருந்து இந்த நுளம்புகள் மற்றவர்களுக்கு கடித்தால் அவரிலிருந்து இந்த நாட்டு எங்களுடைய நாட்டிலே மீள திருப்பி இந்த மலேரியா நோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அதை க தடுப்பதுதான் எங்களுடைய இந்த நோக்கம்.
நீங்கள் சொன்னது போல டாக்டர், ஒரு நோயாளியை நீங்கள் அடையாளம் கண்டுவிட்டால், இனம் கண்டுவிட்டால் அவருக்கு என்ன நடவடிக்கை பின்பு எடுக்கப்படுகிறது? சிகிச்சை முறைகளாக இருக்கலாம், இல்லாவிட்டால் மலேரியாவை இல்லாமல் செய்வதற்கான நடவடிக்கை எப்படி இருக்கிறது?
ஆ முதலாவதாக அந்த நோயாளிக்கு உரிய சிகிச்சையை வழங்குவது முதலாவது எங்களுடைய. இரண்டாவது, அவரிலிருந்து அந்த பிரதேசத்திலே மலேரியா நோய் பரவாமல் தடுப்பதற்கு. இப்போ நாங்கள் முதலாவது என்ன செய்யணும், ரெண்டு அந்த தடுப்பதற்காக முதலாவது என்ன செய்யணும், அவருடைய வீட்டிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் அந்த வட்டாரத்திலே இருக்கின்றவர்கள் மத்தியிலே இரத்த பரிசோதனையை மேற்கொள்கின்றோம்.
சுற்றுவட்டத்தில் ம்
என்று அவரிலிருந்து நுளம்பு கடித்து யாருக்காவது அங்கே அந்த ஒட்டுண்ணி பரவி இருக்கின்றதா என்று அது முதலாவது செய்வோம்.
தொற்று
இரண்டாவது பூச்சியல் ஆய்வு. அந்த பிரதேசத்தில் அவருடைய வீட்டை சுற்றி ஒரு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்கு நாங்கள் பூச்சியல் ஆய்வு செய்வோம், இந்த நுளம்புகள் அனோபிலிஸ் நுளம்புகள் இருக்கின்றன என்று. மூன்றாவது, அந்த நுளம்புகளை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்கு ஐஆர்எஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த வீடுகளுக்கு அந்த நுளம்புகளை அழிக்கின்ற கிருமிநாசினிகளை விசிறுவோம். நான்காவது, நாங்கள் அந்த பிரதேசத்திலே அந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்திலே இருக்கின்ற குடும்பங்களுக்கு நுளம்பு வலைகள், இந்த நுளம்புகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்குரிய பெர்மெத்ரின் என்று சொல்லப்படுகின்ற அந்த ரசாயனம் தெளிக்கப்பட்ட நுளம்பு மருந்துகளை விசிறுவோம். எனவே இப்படியா மற்றது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கிணறுகளிலே இந்த நுளம்புகளின் குடம்பிகளை அழிக்கக்கூடிய மீன்களை, கப்பி என்று சொல்லப்படுகின்ற மீன்களை வழங்குவோம். இதன் மூலம் அவரிலிருந்து அந்த பிரதேசத்திலே ஏனையவர்களுக்கு இந்த மலேரியா நோய் பரவாமல் தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
அவருக்கு சிகிச்சை வைத்தியசாலையில்
அவருக்கு சிகிச்சை உடனடியாக வழங்கும் அதுக்குரிய சகல ஏற்பாடுகளும் எங்களிடம் இருக்கின்றன.
ம் சரி டாக்டர். தொடர்ந்து இது தொடர்பான மேலதிகமான தகவல்களை இல்லாவிட்டால் இது சார்ந்த சந்தேகங்களை அறிந்து கொள்வதற்கு பார்த்து கொண்டிருக்கிற எமது நேயர்கள் என்ன விடயத்தை உங்களிடம் பெற்றுக்கொள்ளும்?
ஆம், எனவே நாங்கள் மீண்டும் சொல்வது, முதலாவது இது சம்பந்தமான உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டால் எங்களுடைய மலேரியா தடுப்பு பணிமனை இருக்கின்றது. அவர்களுடைய தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஏழு ஒன்பது ரெண்டு நான்கு. மீண்டும் தெரிவிக்கின்றேன், எங்களுடைய யாழ் மாவட்ட மலேரியா தடுப்பு பணிமனை சைபர் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஏழு ஒன்பது ரெண்டு நாலு. அடுத்தது இன்னொரு அவசர அழைப்பு இலக்கம் இருக்கின்றது, சைபர் ஏழு ஒன்று ரெண்டு எட்டு நாலு ஒன்று ஏழு ஆறு ஏழு, சைபர் ஏழு ஒன்று ரெண்டு எட்டு நாலு ஒன்று ஏழு ஆறு ஏழு. இந்த இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த மலேரியா சம்பந்தமான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே மீண்டும் நாங்கள் தெரிவிப்பது, நீங்கள் இப்படிப்பட்ட மலேரியா பரம்பல் உள்ள நாடுகளுக்கு செல்ல விரும்ப செல்ல ஆயத்தமாகின்றீர்கள் என்றால் உடனடியாக எங்களுடைய மலேரியா தடுப்பு பணிமனை அல்ல அருகிலுள்ள சுகாதார வைத்திய பணிமனைக்கு சென்று மலேரியா தடுப்பு மருந்துகளை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இப்படிப்பட்ட நாடுகளுக்கு சென்று வந்த பின்னர் அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று இந்த மலேரியாவுக்கான பரிசோதனைகளை மேற்கொள்ளுங்கள். தயவு செய்து உங்களுடைய இந்த ஒரு வருட கால பகுதிக்குள் அந்த நாடுகளிலிருந்து திரும்பிய பின்னர் உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி ஏதாவது ஏற்பட்டால் வைத்தியரிடம் செல்லுகின்ற போது இந்த உங்களுடைய பயண விவரங்களை தெரிவியுங்கள். நாங்கள் அது ரகசியமாக நாங்கள் பேணுவோம்.
சரி, இதோடு நாங்கள் இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வரலாம். இன்றைய நலந்தானா நிகழ்ச்சி முற்றுமுழுதாக ஒரு பயனுள்ள நலந்தானா நிகழ்ச்சியாக உங்களிடம் வந்திருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை தொடங்கிய பின்பு இல்லாவிட்டால் இறுதி நேர பகுதிகளிலே பார்த்திருந்தால் மீள ஒரு முறை இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். எமது DANTAMILOLI என்கின்ற ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் தளங்களுக்கு சென்று முழுமையாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஒரு முறை பார்த்து விடுங்கள். முற்றுமுழுதாக ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாகவும் தற்போது இந்த சமூகத்திற்கு தேவையான ஒரு விடயங்கள் பல இந்த நிகழ்ச்சியில இருக்கிறது. மலேரியா நோயை இல்லாமல் ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு செயற்பாடு, மீண்டும் மலேரியா நோயினுடைய தொற்று அதிலிருந்து எங்களையும் எமது சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பல்வேறுபட்ட மருத்துவத்துறை சார்ந்த தகவல்கள் இந்த நிகழ்ச்சியில இருக்கிறது. ஆகவே இந்த இந்த நிகழ்ச்சியிலே தன்னுடைய வேலைப்பளுகளுக்கு மத்தியிலும் நேரத்தை ஒதுக்கி வருகின்ற யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.